ஜடாயு சந்திப்பு. ஜடாயு ஓர் உயர்ந்த மலையின் மேல் கம்பீரமாக வீற்றிருந்தார். ராமர் அவரை பார்த்து, ஓர் அரக்கன் பறவை உருவத்தில் நமக்கு இடர் செய்ய வந்து இருக்கிறான் என நினைத்துக் கொண்டார். ராமர் லட்சுமணர் வருவதை கவனித்துக் கொண்டிருந்தார் ஜடாயு. இவர்கள் தவ வேடத்தில் இருந்தாலும் தவசிகள் இல்லை. இவர்கள் கையில் வில்லேந்தி இருப்பதால் தேவர்களாக இருக்கக்கூடும் என எண்ணிக்கொண்டிருந்தார். இவர்களுடன் வரும் தேவியை பார்த்தால் திருமகள் போல் தோன்றுகிறாள். இவர்களை பார்க்கும்போது எனக்கு என் நண்பன் தசரத சக்கரவர்த்தி ஞாபகம் வருகிறது. இவர்கள் யாராக இருக்கக்கூடும் என எண்ணிக்கொண்டிருந்தார். ராமர் லட்சுமணர் அருகில் வந்தவுடன், குழந்தைகளே, நீங்கள் யார் என அன்புடன் கேட்டார். ராமர், ஐயா, நாங்கள் தசரத சக்கரவர்த்தியின் குமாரர்கள் என கூறினார். இதை கேட்ட ஜடாயுக்கு அளவற்ற மகிழ்ச்சி உண்டானது. தசரதர் என் உடன்பிறவா சகோதரன், அவன் நலமாக இருக்கிறானா என கேட்டார். ராமர், சத்தியத்தை நிலைநாட்ட என் தந்தை முக்தி நிலையை அடைந்து விட்டார் என கூறினார். இதை கேட்ட ஜடாயு அதிர்ச்சியில் மயங்கி விழுந்தார். உடனே ராம லட்சுமணர் ஜடாயுவை மயக்க நிலையில் இருந்து தெளிய வைத்தனர். ஜடாயு கண்ணீர் மல்க தசரதரை நினைத்து அழுதார். தசரதா, உன் கொடைதானத்திற்கு தோல்வி வந்து விட்டதே. உன் உயிர் பிரிந்த செய்தியை ஒருபோதும் என் மனது ஏற்றுக்கொள்ளவில்லையே. நீயும் நானும் இரு உடல் ஒரு உயிர் போலவே பழகினோம். நீ இல்லா இவ்வுலகில் ஒருபோதும் நானும் இருக்க மாட்டேன். இப்பொழுதே நான் தீயில் பாய்ந்து உயிரை விடுகிறேன். நீங்கள் உங்கள் தந்தைக்கு செய்த ஈமச்சடங்குகளை எனக்கும் செய்வீர்களாக என்று கேட்டார். ராமர் லட்சுமணர் இதனை கேட்டு மிகவும் வருந்தினார்கள். எங்கள் தந்தையின் உயிர் தோழனாகிய தாங்களே உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்றால் எங்களுக்கு வேறு யார் ஆதரவு தர முடியும்? ராமர் ஜடாயுவை வணங்கி, பெரியப்பா, நாங்கள் வாழும் பொருட்டு ஒருபோதும் தாங்கள் உயிரை மாய்த்துக் கொள்ளக் கூடாது என்று வேண்டிக் கொண்டார். தந்தை தாய்க்கு செய்து கொடுத்த வரத்தின்படி வனவாசம் வந்துவிட்ட எங்களை தாங்களும் பிரிந்துவிட்டால் நாங்கள் என்னதான் செய்வோம்? சரி குழந்தைகளே, நான் நீங்கள் அயோத்திக்கு திரும்பும் வரை சாக மாட்டேன் என்றார். நீங்கள் இக்கொடிய கானகத்திற்கு வர காரணம் என்னவென்று கேட்டார் ஜடாயு. லட்சுமணர் நடந்த எல்லாவற்றையும் ஜடாயுவிடம் கூறினார். இதை கேட்ட ஜடாயு மிகவும் நெகிழ்ந்து போனார். தந்தைக்கு கொடுத்த சத்தியத்தை காப்பதற்காக உன் தம்பி பரதனுக்கு நாட்டை கொடுத்துவிட்டு கானகம் வந்த வள்ளலே, உன் வாய்மையை நான் பாராட்டுகிறேன் என்றார். சரி, அது இருக்கட்டும். தங்களுடன் வந்திருக்கும் இப்பெண் மகள் யார் என கேட்டார். ஜனக மகாராஜாவின் மகள், அண்ணாவின் மனைவி என்று கூறினார் லட்சுமணர். ஜடாயு சீதையை பார்த்து, உன் புகழ் ஓங்குக. கணவனை கண் கண்ட தெய்வம் என்று கணவன் வந்திருக்கும் கானகத்துக்கு நீயும் வந்துள்ளாய். கற்புக்கரசியே, உன் புகழ் வாழ்க என வாழ்த்தினார். பிறகு அவர்கள் மூவரும் நடந்து செல்ல ஜடாயு குடையைப் போல தன் சிறகை விரித்து வழிகாட்டிக் கொண்டே மேலே பறந்து சென்றார். அவர்கள் பஞ்சவடி வனத்தை அடைந்தனர். புண்ணிய நதியான கோதாவரியில் மூழ்கி மகிழ்ந்தார்கள். லட்சுமணர் அங்கு ஓர் அழகான குடிலை அமைத்தார். ராமரும் சீதையும் அக்குடிலில் வாழ்ந்தனர்.
சூர்பனகை அரக்கர் குலத்தை சேர்ந்த இலங்கை அரசன் ராவணின் தங்கை. விசுவரசு என்பவனுக்கு 2 மனைவிகள். முதல் மனைவி சலி என்பவளுக்கு குபேரனும், இரண்டாவது மனைவி கேகேயி என்பவளுக்கு ராவணன், கும்பகர்ணன், விபீசணன், சூர்பனகை பிள்ளைகளாக பிறந்தனர். சூர்பனகையின் கணவன் வித்யுத் ஜிஹ்வா என்னும் அரக்கன். இந்த அரக்கன் அதிகம் அறிவு உடையவன் என்பதால் தமக்கு அவனால் பெருமை கிடைக்காது. ஆதலால் அவனை கொன்றுவிட வேண்டும் என நினைத்தான் ராவணன். ஒரு சமயம் போரின் போது தங்கை கணவன் என்பதை கூட பார்க்காமல் அவனை கொன்றுவிட்டான் ராவணன். சூர்பனகை அடிக்கடி கோதாவரி ஆற்றில் இறங்கி வெகு நேரம் நின்று கொண்டிருப்பாள். அன்றும் பஞ்சவடிக்குத்தான் வந்து கொண்டிருந்தாள். தூரத்தில் வரும்போதே கோதாவரி கரையில் புதிதாக ஒரு பர்ணசாலை இருப்பதை பார்த்துவிட்டாள் சூர்பனகை. இது முனிவனின் வேலையாகத்தான் இருக்கும். இந்த வனத்துக்கு நான் அரசி, என்னை கேட்காமல் இப்படியொரு காரியத்தில் ஈடுபட்டு இருக்கிறான். இந்த முனிவன்கள் மேல் இரக்கமே காட்டக்கூடாது என்று நினைத்துக் கொண்டு வேகமாக சென்றாள். அவள் செல்லும் வேகத்தில் பூமியே அதிர்ந்தது. பர்ணசாலை பீத்தி எரிந்துவிடும் நோக்கத்தில் ஆவேசம் பொங்க சென்றாள். அவள் சென்ற வேகத்தில் சட்டென்று நின்று விட்டாள். ராமர் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து இறைவனை நினைத்து தியானம் செய்து கொண்டிருந்தார். ராமரை கண்டவுடன் அவளுக்கு ராமரின் மேல் காதல் வந்துவிட்டது. ஆகா, இவர் என்ன அழகு! 1000 கண்கள் சேர்ந்தாலும் இவரின் அழகுக்கு ஈடாக முடியாது. இவரை கடவுள் எனக்காகத்தான் படைத்து இருக்கிறான். ஆனால் நானோ ஒரு அரக்கி. என் உருவில் சென்றால் அவன் என்னை விரும்ப மாட்டான். ஆதலால் நான் அழகிய ஒரு பெண் உருவில் செல்கிறேன் என்று பெண் உருவம் எடுத்தாள். அன்னம் போல் நடந்து ராமன் முன் நின்றாள். ராமர் அவளை பார்த்து, யாரம்மா நீ? இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன் பெயர் என்ன? உன் தாய் தந்தையர் எங்கே என வினவினார். ஆனால் ராமருக்கோ இவள் தீயவள் என்று அடிமனதில் தோன்றியது. சூர்பனகை, பெருமானே, தங்களுக்கு வணக்கம். என் பெயர் காமவல்லி. நான் பிரம்மதேவரின் பேரன் விஸ்வரசுவின் மகள் ஆவேன். என் அண்ணன் குபேரன் மற்றும் ராவணனுடைய தங்கை நான். நான் கன்னிப்பெண். எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை என்றாள். ராமர், அப்படியா? நீ ராவணின் தங்கையா? ராவணனோ ஒரு அரக்கன். அப்படி என்றால் நீ ஒரு அரக்கியாகத்தான் இருக்க வேண்டும். நீ எப்படி அழகிய பெண் உருவில் இருக்கிறாய் என்றார். அதற்கு சூர்பனகை, ஆம், நான் ஒரு அரக்கிதான். எனக்கு அரக்கியாக இருப்பதில் விருப்பமில்லை. ஆதலால் தவம் இருந்து தேவர்களிடம் வரம் பெற்று பெண் உருவம் பெற்றேன் என்று சிறிதும் கவலைப்படாமல் பொய் கூறினாள். பெண்மணியே, இக்கொடிய கானகத்தில் தனியாக என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என வினவினார். பெருமானே, எனக்கு அரக்கர்களுடன் வாழ பிடிக்கவில்லை. ஆதலால் இங்கு வந்து தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் அன்புடன் பணிவிடை செய்து கொண்டு இருக்கிறேன் என்றும் மறுபடியும் பொய் உரைத்தாள். ராமர், பெண்மணியே, நீ என்னை காண வந்த நோக்கம் என்ன என்று சொல்லவில்லையே என வினவினார். சூர்பனகை தன் தந்திரத்தை ஆரம்பித்தாள். பெருமானே, நான் தங்களை பார்த்தவுடன் என்னை அறியாமல் என் மனம் தங்களிடம் வந்துவிட்டது.
நான் உங்களை விரும்புகிறேன். தாங்கள் என்னை திருமணம் செய்து மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அழகிய குரலில் கொஞ்சும் விதமாக கேட்டாள். பெண்மணியே, நீயோ விஸ்வரசுவின் மகள். அவர் ஒரு அந்தணர். நானோ தசரதரின் ராஜகுமாரன். அந்தணரின் மகளை ராஜகுமாரர்கள் மணந்து கொள்ளக்கூடாது. அது மட்டுமின்றி உன் தாய், தந்தை, ராவணன் முதலிய உன் சகோதரர்களின் அனுமதியின்றி உன்னை மணந்து கொள்வது தவறான செயலாகும். நான் திருமணமானவன். நீ என்னை விரும்புவது முறையற்ற செயலாகும் என்றார். இவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போதே சீதை வந்து கொண்டு இருந்தாள். சீதையின் அழகை பார்த்து சூர்பனகையே ஒரு நிமிடம் மயங்கி போனாள். சீதை ராமனை நோக்கி வருவதை சூர்பனகை கவனித்தாள். சூர்பனகை ராமனிடம், பெருமானே, தங்களை நோக்கி வருபவள் ஒரு அரக்கி. நீங்கள் அவளை நம்ப வேண்டாம். இவள் மாய வேலை செய்வதில் மிகவும் வல்லவள் என்றாள். ராமர் சூர்பனகை நல்லவள் அல்ல, தீயவள் என்பதை உறுதி செய்து கொண்டார். அவளிடம் விளையாட ஆரம்பித்தார். ராமர் சூர்பனகையிடம், நானோ திருமணமானவன். என்னை நோக்கி வருபவள் என் மனைவி சீதை. திருமணமான ஒரு ஆண்மகனை மறுபடியும் திருமணம் செய்ய சொல்வது உனக்கு தீமையை உண்டாகும். உனக்கு நான் ஒரு வழியை காட்டுகிறேன். இதோ என் தம்பி லட்சுமணர் இருக்கிறான். அழகிலும் வீரத்திலும் சிறந்தவன். நீ வேண்டுமானால் அவனை திருமணம் செய்து கொள் என்றார். சூர்பனகையும் ராமனின் சொல்படி அவனை விட்டுவிட்டு லட்சுமணனிடம் பேச ஆரம்பித்தாள். வீரனே, உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. வா, நாம் இருவரும் திருமணம் செய்து மகிழ்ச்சியாக இருப்போம் என்றார். லட்சுமணரும் அண்ணனுடன் சேர்ந்து கொண்டு, நீ என்ன பைத்தியமா? நானோ அண்ணனுக்கு அடிமையாக இருக்கிறேன். நீ என்னை திருமணம் செய்து கொண்டால் அடிமைக்கு அடிமையாகத்தான் இருக்க வேண்டும். நீ நன்றாக சிந்தித்து பார். இதற்கு பதில் என் அண்ணன் ராமனை இரண்டாவது தாரமாக திருமணம் செய்து கொள்ளலாம் என்றார். சீதைக்காக நீ பயப்பட தேவையில்லை. என் அண்ணனையே திருமணம் செய்து கொள் என்றார். சூர்பனகையும் லட்சுமணனின் பேச்சை சரியென நினைத்து மறுபடியும் ராமனிடம் சென்று சீதையை பார்த்தாள். இவளால் தான் நீங்கள் என்னை திருமணம் செய்ய மறுக்கிறீர்களா? இவளை நான் ஒழித்து விடுகிறேன். பிறகு தாங்கள் என்னை தாராளமாக திருமணம் செய்து கொள்ளலாம் என கூறிக்கொண்டு சீதையின் மீது பாய்ந்தாள். சீதை பயந்து ராமனின் பின் ஒளிந்து கொண்டாள். இதற்கு மேல் விளையாடினால் ஆபத்தாகிவிடும் என நினைத்து, லட்சுமணா, இவளுக்கு நீ நல்ல பாடம் புகட்ட வேண்டும் என்றார். ராமர் சீதையை பர்ணசாலைக்கு அழைத்து சென்றார். லட்சுமணர் அரக்கையிடம் சண்டையிட்டு அவளின் காதையும் மூக்கையும் அறுத்து துரத்தி அனுப்பினார். ரத்தம் வழிந்தோடியது. அவள் வலியால் அலறினாள். பிறகு சூர்பனகை அங்கிருந்து மாயமாக மறைந்து சென்றாள். சூர்பனகை நேராக அரக்கர்கள் சூழ அமர்ந்திருக்கும் ராட்சச தலைவனான கரன் முன் நின்றாள். கரன் சூர்பனகையின் நிலையை பார்த்து என்ன ஆயிற்று என விசாரித்தான்.
என் நிலைமைக்கு தவக்கோலத்தில் வனத்திற்கு வந்திருக்கும் ராமனும் லட்சுமணனும் தான் காரணம் என்றாள். கரன், எனக்கு ஒன்றும் புரியவில்லை, சற்று தெளிவாக சொல் என்றான். சூர்பனகை, தசரதரின் 2 குமாரர்கள் தவக்கோலம் பூண்டு இங்கே வந்து இருக்கிறார்கள். அவர்களுடன் ஒரு பெண்ணும் இருக்கிறாள். அப்பெண்ணின் காரணமாக அவர்கள் என்னை இக்கதிக்கு ஆளாகி விட்டார்கள். நீ உடனே சென்று அவர்களை வதம் செய்துவிட்டு வா என்றாள்.